ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதிரிகள் செய்யும் மாந்திரீக வேலைகளை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுக்கு சதா எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி மாந்திரிக வேலைகள் செஞ்சுட்டே இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பண ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை, தொழில் முடக்கம், மன நிம்மதி இல்லாமல் போகிறது, கையில் காசு தங்காமல் போகிறது, உடல் ரீதியான பிரச்சனைகள், இப்படியெல்லாம் வந்து சதா எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது சாமி. இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அப்போதைக்கு கேட்குது, ஆனால் வந்து அதை வந்து பர்மனெண்ட்டான ஒரு தீர்வுங்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா இதிலிருந்து நிரந்தர தீர்வுங்கிறத நீங்கள் வந்து இது பண்ணலாம். இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த எதிரிகள் செய்யக்கூடிய அந்த மாந்திரிக வேலைகளை வந்து தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு எந்த ஒரு மாந்திரிக ரீதியான எந்த ஒரு வேலைப்பாடுகள் செய்தாலுமே அது வந்து பலன் அளிக்காமல் போயிடும். அதாவது வந்து உங்கள்கிட்ட வந்து வராது. சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுறீங்கன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ப பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி செஞ்சிங்கன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அன்றைக்கி என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எட்டி குச்சி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எட்டி குச்சியை வந்து எட்டி மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய எட்டி குச்சியை வந்து நீங்கள் முறையாக எடுத்து ஒரு ஒரு அடி அளவில் இருக்கக்கூடிய எட்டி குச்சியாக பார்த்து எடுத்து அதை வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கணும். சரிங்களா? நல்லா சுத்தம் பண்ணி அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இழுப்பெண்ணெய் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இழுப்பெண்ணெய் வந்து நல்லா தடவி விட்டுறணும். நல்லா தடவி விட்டு இந்த பூஜை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல நல்லா வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை தரையில் வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா தலை வாழைகளை விரிச்சுக்கிறீங்க. தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே சாம்பல் கொட்டிடணும். சாம்பல் கொட்டி அந்த சாம்பலுக்குள்ளே வந்து இந்த எட்டி குச்சியை வந்து நேராக நிற்கிற மாதிரி நிப்பாட்டி இதை வந்து இதை சுற்றி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா ஆறு வேப்பெண்ணெய் தீபங்களை ஏற்றிட்டு இதற்குண்டான தூ இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அந்த மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தினமும் வந்து ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணணும். சரிங்களா? அந்த இதப்போ பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து பூஜை முறைகள் செய்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து அப்படியே அந்த குச்சியோடு எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ருத்ரபூமியில் ஈசானிய மூலையில் வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தெய்வர்களுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு செய்யக்கூடிய எதிரிகள் செய்யக்கூடிய எந்த ஒரு மாந்திரிக வேலைப்பாடுகளுமே அது வந்து உங்களை வந்துட்டு நெருங்கறதுக்கு விடாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக பாதுகாத்து நிற்கும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.